சாதனா. உணர்வு ரீதியாக நீங்கள் ஆழமான அழுத்தத்தை அனுபவிக்கிறீர்கள் என்றால் இதற்கு எளிய பயிற்சி ஒன்று இருக்கிறது. உங்கள் முதுகுத்தண்டு நேராக இருக்கும்படி உட்காரலாம். முடிந்தவரை அப்படிப்பட்ட நிலையில் தொடர்ந்து இருக்கலாம். முதுகுத்தண்டை செயல்படுத்த வேண்டுமென்றால் குறிப்பாக முதுகின் கீழ்பாகம் நீட்டப்பட்டு தளர்வு செய்யப்படுவது அவசியம். உங்களால் அதிக நேரம் குந்த வைத்து உட்கார முடிந்தால் இது மிகவும் பயனுள்ளது. முதுகுத்தண்டை நீட்டுவதன் மூலம் உங்கள் மனநலத்தில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். குந்த வைத்து உட்காரும்போது உங்கள் பாதங்களை சேர்த்து வைத்தால் சக்தி இயற்கையாகவே மேல் நோக்கி நகர்கிறது. ஆனால் பலராலும் இதை செய்ய முடியாது என்பதால் இதற்கு அடுத்து சிறந்த முறை என்னவென்றால், குந்த வைத்து உட்காரும்போது உங்கள் பாதங்கள் தோள்பட்டைக்கு நேர்கோட்டில் இருக்கும்படி பாதங்களுக்கு நடுவே உள்ள இடைவெளியை கொஞ்சம் அதிகரித்து கொள்ளலாம். பாதங்கள் உறுதியாக தரையில் இருக்கும்படி பார்த்து கொள்ளவும். இது வெறும் பயிற்சி அல்ல. முதுகுத்தண்டு என்பது வெறும் எலும்புகளின் சேர்க்கை அல்ல. மனிதனின் கட்டமைப்பில் தகவல் தொடர்புக்கும் உணர்தலுக்கும் அடிப்படையே முதுகுத்தண்டுதான். முதுகுத்தண்டை அதன் உச்ச நிலையில் வைத்துக்கொள்வது உடலுக்கு புத்துணர்வு ஊட்டுவதோடு மட்டுமல்லாமல் உங்கள் மனரீதியான உணர்வு ரீதியான வாழ்க்கையிலும் நீங்கள் செயல்படும் விதத்திலும் அளப்பரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். யோக நமஸ்காரம் எனப்படும் 7 நிலைகள் கொண்ட விரிவான பயிற்சி ஒன்று உள்ளது. இது sadhguru ஆப்பில் இலவசமாகவும் வழங்கப்படுகிறது. முதுகுத்தண்டையும் அதை ஒட்டியிருக்கும் தசைகளையும் செயல்படுத்தி வலிமையாக்க உதவும் சக்தி வாய்ந்த பயிற்சி இது. ஒருவர் முதுமை அடையும் போது தண்டுவட அமைப்பு தகர்ந்து விடாமலும் நரம்புகள் அழுத்தம் அடையாமலும் இருக்க இது உதவும். ஏற்கனவே முதுகுத்தண்டு பாதிப்படைந்திருந்தால் அதை சீரமைக்கவும் முழு உடலுக்கும் பூரண நலனை உருவாக்கவும் இது ஒரு சிறந்த வழி. மேலும் மனிதனின் கட்டமைப்பில் உள்ள உணர்ச்சி ரீதியான தடைகளை அகற்ற இது விஞ்ஞானபூர்வமான அணுகுமுறையாகும். ஒருவர் தனக்குள் நிகழும் ஏற்ற இறக்கங்களில் இருந்தும் தடைகளிலிருந்தும் விடுபட்டு விழிப்புணர்வில் மலர இது உதவுகிறது. இதையே யோகத்தில் சித்த விருத்தி நிரோதா என்கிறோம். எல்லாம் தொடங்கியது எப்படி? இதுதான் தலைப்பு. சூத்திரம்: மாசில்லாத தூய புத்திசாலித்தனம் தன்னில் இருந்தே சுயமாக ஞாபகத்தை உருவாக்கி கொண்டது. மற்ற பிற படைப்புகள் எல்லாம் ஞாபகத்தை புத்திசாலித்தனம் என்று காட்டிக்கொள்கின்றன.
கர்மாவின் ஆரம்பம். சரி, தன்னைத்தானே தொடர்ந்து சுழற்றி கொண்டு இருக்கும் இந்த சக்கரம் சுழல ஆரம்பித்தது எப்படி? ஞாபகங்களின் சுழற்சிக்கு அடிமைப்பட்டிருக்கும் இந்த நிலைக்கு நாம் வந்தது எப்படி? இதை நாம் தான் ஆரம்பித்ததாக ஞாபகம் இல்லையே, பிறகு இதை ஆரம்பித்து வைத்தது எது? இப்படி நிகழ்ந்தது. ஒரு நாள் ரஷ்யாவில் இருந்த தொழிற்சாலை கண்காணிப்பாளர் ஒருவர் தொழிற்சாலை ஒன்றுக்குள் நுழைந்தார். ஒரு குறிப்பிட்ட தொழிலாளியை தேர்ந்தெடுத்து அவரிடம், நீ ஒரு பெக் ஓட்கா குடித்தால் அதற்கு பிறகு உன்னால் வேலையை தொடர முடியுமா என்று கேட்டார். அந்த தொழிலாளி தலையைச் சொரிந்து, முடியும் என்றுதான் நினைக்கிறேன் என்றார். ஓ, அப்படியா? 2 பெக் ஓட்கா குடித்தால் அதன் பிறகு உன்னால் வேலையை தொடர முடியுமா? தொழிலாளி கொஞ்சம் யோசித்துவிட்டு அலட்டிக்கொள்ளாமல், என்னால் முடியும் என்று நினைக்கிறேன் என்றார். கண்காணிப்பாளர் விடவில்லை. மறுபடியும் 5 பெக் ஓட்கா குடித்தால் அதற்கு பிறகு உன்னால் வேலையை செய்ய முடியுமா என்று கேட்டார். இப்போது தொழிலாளி, அட என்ன சார், இப்போது செய்து கொண்டுதானே சார் இருக்கிறேன் என்றார். இதுதான் கர்மா. நீங்கள் 1,00,000 பெக் ஓட்கா அடித்திருக்கிறீர்கள். இப்போது உங்கள் மூதாதையர்கள்தான் உங்கள் மூலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வாழ்க்கையின் அதே பழைய நாடகம்தான் மறு அரங்கேற்றமாகிக் கொண்டே இருக்கிறது. பின்னால் இருந்து எடுத்து கொடுக்கப்படும் குறிப்புகள் அதேதான், தூண்டுதல்களும் அதேதான், வெளிப்படுத்தும் நடிப்பும் அதேதான், எதிர் செயல்களும் அதேதான், மறுபடியும் மறுபடியும் அதேதான். இவை எல்லாவற்றுக்கும் நடுவே நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? 5 பெக் ஓட்கா குடித்தவரை போலத்தான் நீங்களும் முடக்கப்பட்டு போய் கையால் ஆகாமல் இருக்கிறீர்கள். இப்படிப்பட்ட நிலையில் நீங்கள் கையாள வேண்டிய செயல் அதிகரிக்க அதிகரிக்க உங்களின் துன்பமும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இந்த செயல்கள் மூலம் பொருளாதாரத்திலும் சமூகத்திலும் நீங்கள் வெற்றி பெற்றாலும் துன்பம் இருக்கத்தான் செய்கிறது. ஏன் இப்படி? ஏனென்றால் நீங்கள் குடித்துவிட்டு வண்டி ஓட்டி கொண்டிருக்கிறீர்கள். அதுதான். இப்படி நடந்ததே திரும்ப திரும்ப நடப்பதில் என்ன அர்த்தம் இருக்கிறது என்று நீங்கள் கேட்கலாம். விடுதலையை தேடும் ஒரு மனிதருக்கு இது இயற்கையான கேள்விதான். வெளியிலிருந்து பாதிக்கும் தாக்கத்திலிருந்து நீங்கள் விடுபட விரும்பும் போது என்றைக்கோ இறந்து போன உங்கள் கொள்ளு தாத்தாவோ உங்கள் அம்மாவோ அவர்கள் போய் சேர்ந்து பலகாலமான பிறகும் உங்கள் பட்டனை அழுத்தி இயக்கக்கூடாது என்று நீங்கள் விரும்பும்போது இந்த சுழற்சிகளில் இருந்து வெளிவருவது எப்படி என்று யோசிக்க வாய்ப்பிருக்கிறது. உடனே இந்த தவிர்க்க முடியாத கேள்விகள் வந்துவிடுகின்றன. கர்மா எதற்காக? இந்த சுழற்சியை ஆரம்பித்தது யார்? ஞாபகங்களின் தொடக்கம் எது? அதற்கான மூலம் எது? இந்த நாடகம் எல்லாம் ஆரம்பித்தது எப்படி? பிரபஞ்சம் உருவானதை பற்றிய கதைகள் பல உலகத்தில் இருக்கின்றன. அவை இந்த கேள்வியை பல்வேறு வழிகளில் விளக்க முயற்சி செய்திருக்கின்றன.
படைப்பு உருவானதை பற்றி யோக முறைகள் சொல்லும் கதை ஒரு விஞ்ஞானபூர்வமான உண்மையாகும். அது பிரமிப்பூட்டும் அழகியலோடு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இவை எல்லாமே எல்லையற்ற வெறுமை என்ற பரிமாணத்தில் இருந்து தொடங்கியதாக அது சொல்கிறது. இந்த பரிமாணத்தில் ஞாபகம் என்பது துளியும் கிடையாதாம். இது முற்றிலும் மாசுபடாத புத்திசாலித்தனமாகும். இதற்கு உருவம் இல்லை, வடிவம் இல்லை, அளவும் இல்லை, நிறமும் இல்லை. சொல்லப்போனால் உண்மையில் இது ஒன்றும் இல்லாதது ஆகும். ஆனாலும் அது இருக்கிறது. இதை சிவா என்று அழைத்தார்கள். எது இல்லாததோ அதுதான் சிவா. அதுதான் படைத்தலின் அடிப்படையே. இப்போது ஒரு உருவம் பிறக்க வேண்டும் என்றால் அது வெறும் அலையாக அல்லது வெறும் நுண்துகளாக இருந்தாலும் கூட அது உருவம் பெற ஞாபகம் என்பது அத்தியாவசியமாகிறது. ஒன்றும் இல்லாத தன்மையிலிருந்து நீங்கள் தோன்றவில்லையே. உங்கள் பெற்றோர்களின் வார்ப்பிலிருந்து தான் நீங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறீர்கள் இல்லையா? அப்படி என்றால் ஒரு உருவம் ஆவதற்கு ஞாபகம் அல்லது கர்மா முதல் தேவையாக இருக்கிறது. அப்படி என்றால் முதல் உருவம் நிகழ்ந்தது எப்படி? ஞாபகம் என்று ஒரு விஷயமே இல்லாமல் இருந்தபோது அதன் பொருள் ஆக்கம் ஏற்பட்டது எப்படி? வழக்கமாக யோக கலாச்சாரம் ஒரு விஷயத்தை அல்லது கருத்தை வெளிப்படுத்த அந்த கருத்துக்கு ஒரு மனித வடிவத்தை கொடுத்து அதில் ஒரு சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தி அதை கதைகளாக மாற்றுகிறது. தர்க்க அறிவின் எல்லைக்கு அப்பாற்பட்ட பரிமாணங்களை பற்றி பேசவும் விளக்கவும் இந்த கதை வடிவம் திறனளிக்கிறது. அதனால் எல்லையற்ற வெறுமைத்தன்மைக்கு, ஒன்றுமில்லாத தன்மைக்கு ஒரு வடிவம் கொடுத்தார்கள். சிவா என்பதை இல்லாதது என்பதை சிவா என்று ஆக்கினார்கள். படைப்புகள் அனைத்துக்கும் மூலமாக இருக்கும் தெய்வம் என்றார்கள். அதோடு கதையும் ஆரம்பித்தது. இப்படி நிகழ்ந்தது. படைப்பிற்கு எல்லாம் இறைவனான சிவன் இன்னும் வெளிப்படாத நிலையில் படுத்து கிடந்தார். ஒரு கர்மாவும் இல்லாமல் கிடந்தார். அந்த சமயத்தில் இந்த வெறுமைக்குள் உயிர்ப்பின் ஓர் அம்சம் நுழைந்தது. அதுதான் சக்தி. வெறுமைத்தன்மையின் செயல் வடிவம், இயங்கும் நிலையிலான அம்சம். அவள் சிவனை அணுகினாள். அவரோடு விளையாடத் தொடங்கினாள். முதன் முதல் கர்மா என்பது புணர்ச்சியின் செயலாக ஒரு கூடலாக மனித கற்பனைக்கு தோன்றியது. அவள் அவரை தூண்டி எழுப்பினாள். அவரும் ஒரு மகத்தான கர்ஜனையுடன் எழுந்தார். இப்போது அவர் லிங்க வடிவத்தை ஏற்றார். அதாவது ஆதியான முதல் உருவம், ஒரு நீள்வட்ட உருவம். இதுதான் பிரபஞ்சத்தின் படைப்புகளுக்கு எல்லாம் ஆதியான முதல் உருவம் என்று யோக பாரம்பரியம் சொல்கிறது. அந்த கூடலின் புணர்ச்சியில் படைப்பு முழுவதும் ஆரம்பித்தது என்று சொல்லப்படுகிறது. சிவனுக்கும் சக்திக்கும் நிகழ்ந்த ஆதி முதலான கூடல் புணர்ச்சியின் காரணமாக ஒன்றுமில்லாத வெறுமைத்தன்மை உந்தப்பட்டு இயக்கம் என்ற நிலை ஆகியது. படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற இயங்கும் தன்மைக்கு வந்தது. இப்படித்தான் பிரபஞ்சத்தின் பிரம்மாண்ட அரங்கம் உருவானது. இடம், காலம், பெயர், உருவம் பிறப்பு இறப்பு எல்லாம் வந்தது. மெதுவாக ஒரு உருவம் இன்னும் பல உருவங்களை தொடர்ந்து உருவாக்கியது. ஞாபகம் மேலும் அதிகமான ஞாபகங்களை உருவாக்கத் தொடங்கியது. கர்ம சுழற்சி உந்தி தள்ளப்பட்டு ஆரம்பித்தது. பிசிக்ஸ் இயற்பியல் துறையைச் சேர்ந்த விஞ்ஞானிகள் சிலரை நான் சந்தித்திருக்கிறேன். பிரபஞ்சத்தின் தொடக்கம் என்று அவர்கள் சொல்லும் பிக் பேங் என்ற பெருவெடிப்பு வெறும் ஒன்றோடு நிற்காமல் அவை தொடர் வெடிப்புகளாக நிகழ்ந்திருக்க வேண்டும் என்று ஒப்புக்கொள்கிறார்கள். ஒரு மோட்டார் வாகனத்தில் சைலன்சர் என்ற உறுப்பை கழட்டிவிட்டு இன்ஜினை கிளப்பினால் அந்த சத்தம் தொடர்ச்சியாக ஏற்படும் வெடிப்புகள் போலத்தான் இருக்கும். அதே சமயம் நீங்கள் இன்ஜின் வேகத்தை அதிகரித்தால் அது கர்ஜனையாக கேட்கும். சொல்லப்போனால் இப்படி அடுத்தடுத்து உடனே நிகழும் தொடர் வெடிப்புகள் கர்ஜனையாகவே ஆகிறது. அப்படித்தானே? இப்படியாக நவீன விஞ்ஞானத்தின் பிக் பேங் என்ற பெருவெடிப்புக்கும் யோக பரம்பரையின் பெரும் கர்ஜனைக்கும் அவ்வளவாக வித்தியாசம் ஒன்றும் இல்லையே. பிசிக்ஸ் விஞ்ஞானிகள் இன்னொன்றும் சொல்கிறார்கள். அதாவது படைத்தலின் முதல் வடிவம் நீள்வட்டமாக இருந்தது என்று சொல்கிறார்கள். இதுவும் யோகிகளின் பார்வையை ஒத்து அதற்கு வலிமை சேர்க்கிறது. லிங்க வடிவம் எப்பொழுதுமே புனிதமானதாகவே பார்க்கப்பட்டிருக்கிறது இல்லையா? விஞ்ஞான பரிசோதனைகள் இன்று ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை காட்டுகின்றன. வெறுமை அல்லது வேக்யூம் நிலையில் வைக்கப்பட்டிருக்கும் ஒரு அறையைச் சுற்றி ஒரு சக்தி வடிவத்தை உருவாக்கினால் மெய்நிகர் புரோட்டான்களும் மெய்நிகர் நியூட்ரான்களும் தோன்ற ஆரம்பிக்கும் என்கிறார்கள். அதாவது எளிமையாக சொல்ல வேண்டும் என்றால் ஒன்றுமில்லாததில் இருந்து ஏதோ ஒன்றாக இருப்பது உருவெடுக்கிறது. இப்போது நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு உருவம் தோன்ற வேண்டுமென்றால் அதற்கு ஞாபகம் என்பது முன் தேவையாக இருக்கிறது. உதாரணமாக பூத அளவிலான ஞாபகம், அணு அளவிலான ஞாபகம், பரிணாம ஞாபகம் ஆகியவற்றால் தான் ஒரு மரத்திலிருந்து ஒரு பாம்பு வித்தியாசமாக இருக்கிறது. அப்படி என்றால் முதன் முதல் வடிவத்தை படைக்க வேண்டி புத்திசாலித்தனம் ஞாபகத்தை புதிதாக உருவாக்கிறது. அதாவது படைப்பின் முதல் செயல்தான் ஞாபகத்தின் தோற்றத்தை, கர்மாவின் ஆரம்பத்தை குறிக்கிறது. ஒரு தெய்வமாக சிவன் என்பவருக்கு பெற்றவர்கள் கிடையாது, மூதாதையர் கிடையாது, எந்த விதமான கடந்த காலமும் கிடையாது என்று கொள்ளப்படுகிறது. இதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. அவரை சுயம்பு, அதாவது தானாக தோன்றியவர் என்று சொல்கிறார்கள்.
இங்கே நாம் படைப்பின் ஆதி மூலத்திற்கும் மற்ற பிற படைப்புகளுக்கும் இடையில் உள்ள வித்தியாசத்தை பார்க்க முடிகிறது. படைப்பின் ஆதிமூலம் மாசற்ற தூய புத்திசாலித்தனமாக இருக்கிறது. அது தன்னிலிருந்து சுயமாக ஞாபகத்தை உருவாக்கி கொண்டது. மற்ற பிற படைப்புகள் எல்லாம் ஞாபகத்தையே புத்திசாலித்தனம் என்று காட்டிக்கொள்கின்றன. இது பிரம்மாண்டமான வித்தியாசம் அல்லவா? இது தெளிவுபடுத்தும் விஷயங்களோ ஏராளம் ஏராளம். படைத்தல் பற்றிய இன்னொரு கதை கூட உண்டு. ஆதாம் ஏவாள் கதை கூட ஞாபகம் சார்ந்த அறிவின் பிறப்புதான் வீழ்ச்சியின் ஆரம்பம் என்று சொல்கிறது. அறிவு என்பதால் தான் ஆதாமும் ஏவாளும் சொர்க்கத்தில் இருந்து விழுந்தார்கள். அறிவின் காரணமாகத்தான் பொறியில் சிக்குவது ஆரம்பமாகிறது என்று சொல்ல முடியும். மனிதர்கள் இப்போது தெல்ல தெளிவான கலப்படமில்லாத புத்திசாலித்தனத்தை விட்டு புத்திசாலித்தனம் என்று தன்னை காட்டிக்கொள்ளும் ஞாபகத்திடம் நகர்ந்து விட்டார்கள். அவர்கள் புத்திசாலித்தனத்தில் இருந்து புத்திக்கு நகர்ந்து விட்டார்கள். பிரக்ஞை அல்லது விழிப்புணர்வில் இருந்து சுய கவனத்திற்கு நகர்ந்து விட்டார்கள். எதை நாம் அறிவு என்று சொல்கிறோமோ அது விரைத்து போன சேகரிக்கப்பட்ட ஞாபகம்தான். அதே சமயம் ஞானம் என்பது உயிரோட்டமான தொடர் நிகழ்வாகும். அது வாழ்ந்து கொண்டிருக்கும் உணர்தல் ஆகும். செத்துப்போன தகவல்களாக இருப்பதில்லை. வேரின் மீது கவனம் வைப்பதற்கு பதிலாக ஆதாமும் ஏவாளும் அதன் பழத்தின் மீது மயக்கம் கொண்டார்கள். உயிர்த்தன்மை என்ற மரத்தை பராமரிப்பதற்கு பதிலாக அதன் செழுமையான விளைபொருளின் கவர்ச்சியில் சிக்கிப்போக ஆரம்பித்தார்கள். செயல்முறையை விட விளைபொருளை தேர்ந்தெடுக்க ஆரம்பித்தார்கள். பயணத்தை காட்டிலும் போய் சேரும் இடத்தை தேர்ந்தெடுக்க ஆரம்பித்தார்கள். யோகத்திற்கு பதிலாக கர்மாவை தேர்ந்தெடுக்க ஆரம்பித்தார்கள். ஞானத்திற்கு பதிலாக அறிவை தேர்ந்தெடுக்க ஆரம்பித்தார்கள். தம் செயல்களின் விளைவுகளால் அந்த அளவுக்கு வசியப்பட்டு ஏமாந்து போனார்கள். எந்த அளவுக்கு என்றால் வாழ்க்கை என்பதே ஒரு பலனை அடைவதற்கான வழி என்று பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். வாழ்க்கையை இப்படி மிகவும் குறுகிய விதத்தில் வாழ்வது அவலமானது. கர்ஜித்து கொண்டு கொட்டும் பிரம்மாண்ட அருவியான உயிர்த்தன்மையை நிறுத்தவோ பிடியில் வைக்கவோ கட்டுப்படுத்தவோ நீங்கள் விரும்பும் மாத்திரத்திலேயே நீங்கள் அதிலிருந்து விலகி நிற்பது அவசியமாகிறது. நீங்கள் விலகி நின்ற கணமே பிரிவினைகளை உருவாக்குவீர்கள். வேருக்கும் தண்டுக்கும் பழத்திற்கும் இடையே பிரிவினை. கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகியவற்றுக்குள் பிரிவினை உருவாக்குவீர்கள். இப்போது காலம் என்பது பிறந்துவிட்டது. பாருங்கள், இத்துடன் கூடவே கட்டுதல்களும் ஆரம்பிக்கின்றன.
வீழ்ச்சி என்று சொல்லப்படுவதை கிழக்கு நாடுகளில் நாம் சுழற்சிகளின் ஆரம்பமாக பார்க்கிறோம், கர்மாவின் தொடக்கமாக பார்க்கிறோம். மீண்டும் மீண்டும் தொடரும் சுழற்சிகளை நாம் சம்சாரம் என்ற பெயரால் அழைத்தோம். ஞாபகத்தின் பிறப்புதான் உருவத்தின் தோற்றமாகும். பிறப்பு இறப்பு சூழ்ச்சிகளின் ஆரம்பமாகும். அப்படி இருந்தாலும் நம் பாரம்பரியத்தில் இதை நாம் நல்லதாகவும் பார்ப்பதில்லை, கெட்டது என்றும் பார்ப்பதில்லை. எல்லாம் உள்ளபடியே இருக்கும் விதம்தான் இது. சுழற்சி தன்மை கொண்ட காலம் பிறக்கும்போது ஞாபகம் என்பது முக்கியத்துவம் பெறுகிறது. புரோட்டான், நியூட்ரான் மற்றும் எலக்ட்ரான் ஆகிய மூன்றும் ஹைட்ரஜன் அணுவுக்குள் ஒரு விதமாக செயல்படுகின்றன. அதே சமயம் ஆக்சிஜன் அணுவுக்குள் வேறு விதமாக செயல்படுகின்றன. அணு அளவிலான ஞாபகம் மேலும் மேலும் நுட்பமானதாக வளரும்போது இந்த அணு அமைப்புகளுக்கெல்லாம் இன்னும் பல பெயர்கள் தருகிறோம். ஆனால் நிஜத்தில் என்னவோ இவையெல்லாம் அதே நுண்பொருள்களின் வெவ்வேறு செயல்பாடுகள் தான் இல்லையா? நுண்துகள் முதல் அணு வரை, மாலிகுல் முதல் அமீபா வரை, மீன் முதற்கொண்டு மனிதன் வரை வித்தியாசங்கள் ஏராளம்தான். ஆனால் அடிப்படையில் இந்த செயல்முறைக்கு அர்த்தம் என்னவென்றால் இவற்றிலெல்லாம் ஞாபகங்கள் மேலும் மேலும் நுட்பமானதாகின்றன. பிரபஞ்ச படைப்புகளின் பிரமிப்பூட்டும் வேற்றுமைகளை பாருங்கள். இவையெல்லாம் சாத்தியமாவதற்கு காரணம் ஆதி மூலமான புத்திசாலித்தனத்திற்கு சுயமாகவே ஞாபகத்தை பிறப்பிக்கும் திறன் இருந்ததுதான். தலைப்பு: ஞானமா அறிவா? 13 வயதில் நான் முதல் முதலாக ஒரு கால்குலேட்டரை பார்த்தபோது மிகவும் கடுப்பாகி போனேன். சும்மா ஒரு இயந்திரத்தை கேட்டாலே அது பதிலை சொல்லிவிடுகிறது. இப்படி இருக்கும்போது கணக்கு வகுப்பில் வைத்து ஏன் என்னை இப்படி கொடுமைப்படுத்தி தொலைக்கிறார்கள் என்று வியந்திருக்கிறேன். என் சயின்ஸ் வகுப்பிற்கும் மற்ற வகுப்புகளுக்கும் கூட இப்படி ஏதாவது ஒரு எந்திரம் வந்துவிடும் என்று அந்த நாளை எதிர்பார்த்து கனவு கண்டிருக்கிறேன். இன்றைய உலகில் சிறப்பான ஞாபக ஆற்றல் கொண்டவர்கள் புத்திசாலிகளாக பார்க்கப்படுகிறார்கள். அவர்கள் மிக சுலபமாக பரீட்சைகளில் ஜெயிக்கிறார்கள். பெரும்பாலான நேரம் முதல் மதிப்பெண்களை பெறுகிறார்கள். டாக்டர் பட்டம் பெறுகிறார்கள். அறிஞர்களாக பெரிதும் மதிக்கப்படுகிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் அவர்கள் படித்தது அவர்களுக்கு ஞாபகத்தில் இருக்கிறது. அதை பயன்படுத்துவதில் திறம்பட இருக்கிறார்கள். அவ்வளவுதான். ஒரு துளி ஞாபகத்தால் கூட மாசுபடாத புத்திசாலித்தனம். சித்தம் என்று சொல்லப்படும் இந்த பரிமாணத்தை தொட்டால் மட்டுமே யோக பாரம்பரியத்தில் ஒருவர் ஞானி என்று கருதப்படுகிறார். அதுவரைக்கும் நீங்கள் நன்கு படித்தவராக இருந்தாலும், அறிஞராக இருந்தாலும், படைத்தலை பற்றி ஏராளமாக தெரிந்து வைத்திருந்தாலும், படைப்பின் ஆதிமூலம் பற்றி உங்களுக்கு எதுவும் தெரிவதில்லை. உங்கள் தனிப்பட்ட கர்மாவின் வரம்பிற்கு அப்பாற்பட்ட புத்திசாலித்தனத்தின் அந்த பரிமாணம் பற்றி உங்களுக்கு துளியும் தெரியாது. நம் பாரத பாரம்பரியத்தில் அறிவை விட ஞானமே சிறந்ததாக மதிக்கப்பட்டது. மனிதனின் ஞாபகத்திற்கும் நிச்சயம் மதிப்பு அளிக்கப்பட்டது. வேதங்களை தலைகீழாக ஒப்பித்து காட்டுபவர்கள் பெரிய பண்டிதர்களாகவே பார்க்கப்பட்டார்கள். ஆனாலும் எண்ணத்திற்கு ஒருபோதும் உச்சநிலை முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை. ஏனென்றால் அது ஞாபகத்தின் ஒரு விளைபொருளாக, புத்தியின் விளைபொருளாகவே பார்க்கப்பட்டது. அதனால்தான் அறிஞர்களை விட குரு என்பவர் மிகுந்த முக்கியத்துவம் கொண்டவராக பார்க்கப்பட்டார். படிப்பறிவு, பெற்றோர்கள், பரம்பரை ஆகியவையெல்லாம் வெறும் சமூக ரீதியான முக்கியத்துவம் கொண்டதாகவே இருந்தன. ஒருபோதும் அவை உயிர் ரீதியான முக்கியத்துவம் கொண்டிருக்கவில்லை. உள்ளார்ந்து இருக்கும் இந்த ஆழமான புத்திசாலித்தனம்தான் மதித்து போற்றப்பட்டது. பிரபஞ்சத்தை உள்ளபடியே உணரும் திறன், அது எப்படி இருக்கிறது அல்லது எப்படி இருக்க வேண்டும் என்று நாம் நினைக்கிறோமோ அப்படியாக பார்க்காமல் உள்ளதை உள்ளபடி உணரும் திறன், இதுதான் போற்றப்பட்டது. தலைப்பு: கனவு மெய்ப்பட வேண்டாம். ஏனென்றால் அடுத்த 20 ஆண்டுகளில் செயற்கை நுண்ணறிவின் அபார வளர்ச்சி புத்திசாலித்தனம் என்ற விஷயத்தை பற்றிய நம் பார்வையை அடியோடு மாற்றப்போகிறது. கல்வியை பற்றிய நமது கருத்துக்கள் அடியோடு மாறிப்போகும். நீங்கள் உங்களுக்குள் ஒரு பரிபூரண மாற்றத்தை விரும்பினால் ஞாபகம் சார்ந்த கல்வி முறை அதற்கு கொஞ்சமும் பயன்படாது. புத்தி அல்லது தர்க்க அறிவு என்பது ஞாபகங்களின் அடிப்படையில் இயங்குகிறது. அது என்னவோ அற்புதமான கருவிதான். ஆனாலும் அதனால் தகவல்களை கையாள மட்டும்தான் முடியும். ஒரு முழுமையான மாற்றத்தை ஏற்படுத்தும் திறன் அதற்கு கிடையாது. செயற்கை நுண்ணறிவு யுகத்தில் ஞாபகத்திறனுக்கு அப்பாற்பட்ட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தக்கூடியவர்களால் மட்டுமே உண்மையில் பயனுள்ளபடி ஏதாவது பங்களிக்க முடியும். மனிதனுக்கும் இயந்திரத்திற்கும் இருக்கும் அடிப்படையான வித்தியாசமே கிரகிக்கும் திறன்தான். கிரகித்து உணர்வதற்கான சாத்தியம் ஒரு எந்திரத்திற்கு ஒருபோதும் இருக்க முடியாது. தகவல்களை சேகரிப்பது, அதை பகுத்து பார்த்து அறிவது, செயல்படுவது ஆகிய திறன்கள் எந்திரத்திற்கு இருக்குமே தவிர அதை தாண்டி எதுவும் கிடையாது. இந்த திறன்கள் எல்லாமே உங்கள் தர்க்க அறிவின் இயக்கங்கள் என்பதை கவனிக்கவும்.
ஒரு மனிதன் இயற்கையான எந்திரம் என்றாலும் இயந்திரம்தான் அல்லவா? மற்ற இயந்திரங்கள் செய்யக்கூடியதை நாமும் அப்படியே செய்து கொண்டிருக்காமல் அவற்றிலிருந்து நம்மை அர்த்தமுள்ள விதத்தில் வித்தியாசப்படுத்தி கொள்ள வேண்டுமென்றால் நமது கிரகித்து உணரும் திறனை நாம் வலுப்படுத்த வேண்டும். இதற்கு என்ன செய்ய வேண்டும்? நம் வாழ்க்கையின் அடிப்படையாக இருக்கும் சித்தம் என்ற பாரபட்சமில்லாத, கட்டுதல்கள் இல்லாத தூய்மையான புத்திசாலித்தனத்துடன் நம் தொடர்பை மீட்டெடுக்க வேண்டும். சித்தம் என்றால் என்ன? அது மனதின் மிக ஆழமான நிலையாகும். இது விழிப்புணர்வு ஆகும், உயிர்ப்பு ஆகும், மிக ஆழமான புத்திசாலித்தனம் ஆகும். தர்க்க அறிவுக்கு அப்பாற்பட்டு, ஞாபகத்திற்கு அப்பாற்பட்டு, முடிவு செய்தலுக்கு அப்பாற்பட்டு, கர்மாவிற்கு அப்பாற்பட்டு, அனைத்து பாகுபாடுகளுக்கும் அப்பாற்பட்டு இருக்கிறது. சித்தம் பிரபஞ்ச இருப்பின் புத்திசாலித்தனமே இதுதான். இது அண்ட சராசரத்தின் வாழ்ந்து கொண்டிருக்கும் மனமாகும். யோக பாரம்பரியத்தில் இப்படி சொல்லப்படுகிறது. உங்கள் கர்ம சாஃப்ட்வேரின் கட்டாயத்தன்மைகளிடமிருந்து ஒரு இடைவெளியை உருவாக்கி கொள்ளும்போது, உங்கள் தர்க்க அறிவின் அடையாளங்களில் இருந்து ஒரு இடைவெளியை உருவாக்கி கொள்ளும்போது மாசுபடியாத இந்த பிரக்ஞையுடன் தொடர்பில் வருகிறீர்கள். இந்த சித்தம் என்பதை தொடும்போதுதான் உங்களுக்குள் பரிபூரண மாற்றம் சாத்தியமாகும். ஒரு குருவாக இந்த காரணத்தால் தான் நான் மக்களுக்கு அவர்களின் கனவுகள் நிஜமாகட்டும் என்று ஒருபோதும் ஆசீர்வதிப்பது இல்லை. உங்கள் கனவுகள் வெறும் உங்கள் ஞாபகங்களின் அடிப்படையில் ஆனவை, அவ்வளவுதான். உங்களால் அப்படி என்னதான் கனவு கண்டுவிட முடியும்? ஏற்கனவே உங்களுக்கு என்ன தெரிந்திருக்கிறதோ, ஏற்கனவே ஞாபகத்தில் அறிவில் என்ன இருக்கிறதோ அதையே இன்னும் பெரிதுபடுத்தி இன்னும் மேம்படுத்தி பார்ப்பதுதானே உங்கள் கனவு. உங்கள் கனவுகள் நிஜமாகிவிட்டால் அதில் பிரமாதமான சிறப்பு ஒன்றும் இருக்கப் போவதில்லையே. உங்கள் கனவுகள் எல்லாம் நொறுங்கி போகட்டும் என்பதே என் ஆசி. அப்போதுதான் ஞாபகத்திற்கு அப்பாற்பட்டு அதைவிட மகத்தான ஒன்று உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படும். நீங்கள் ஒருபோதும் கனவு காண முடியாத விஷயம் உங்களுக்கு நிகழட்டுமாக. நமஸ்காரம்.